மன அழுத்தத்தை வந்து மனநல மருத்துவம் தானே சரி செய்யணும், அது என்ன ஜோதிடத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது எது ஒன்றுக்குமே நம்ம துணையாக நம்ம பார்ப்பது தெய்வத்தை தான் பார்க்குறோம்.
கண்டிப்பா.
இப்போ இந்த சந்திரன் என்ற மனோகாரகன் உங்களுக்கு என்னெல்லாம் உங்க மனசை வந்து அப்படியே உங்களை வந்து பக்குவப்படுத்துவார், உங்களை வந்து பதட்டப்படுத்துவார், உங்களுக்கு துன்பத்தை கொடுப்பார், உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். ஏன்னா மன அழுத்தங்கிறது துன்பத்துல மட்டும் வர்றதில்லை, நல்லதுலையும் மன அழுத்தம் வரும். அதே மாதிரி கெடுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், இது நடந்துருச்சே, இது இப்படி இருந்திருக்க கூடாதே, இப்படி நடக்காம இருந்திருக்கணுமே அப்படின்றதுலையும் மன அழுத்தம் வரும். அப்ப பூச நட்சத்திரம் என்று சனி பகவானுடைய நட்சத்திரம் கடகத்திற்கு ஆதிக்க கிரகமான சந்திரனுடைய வீட்டிலே இருப்பதால், அந்த சந்திர பகவானுடைய அமைப்பு கன்னியில இருப்பதனால இவர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படாம இவர்களால இருக்கவே முடியாது.
சரி, முடியாது.
பொதுவா கன்னி ராசி பிறரை காயப்படுத்தாத ஒரு ராசி.
ஓ,
வாழ்க்கை கணக்கை தெரிந்தவர்கள் கன்னி ராசிக்காரர்கள், வாழும் கணக்கை தெரிந்தவர்கள் கன்னி ராசிக்காரர்கள், வாழ்க்கையை கத்துக் கொடுப்பவர்கள் கன்னி ராசிக்காரர்கள்.
இப்போ மன அழுத்தம் வந்து இந்த கன்னிராசினியர்களுக்கு ஜோதிடத்தோட எவ்வளோ தொடர்பு படுத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த குரு அப்படின்னாலே குழந்தை தானே சார்? குழந்தை சென்டிமெண்ட் வந்து இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, குரு அப்படின்னா குழந்தை, அதுல வந்து தனக்காரகன் அப்படிங்கிற அமைப்பும் வர்றாரு. கன்னி ராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானே ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய மற்றொரு வீடான மீனத்திலே நீச்சம் என்ற நிலையை பெறுகிறார். அந்த இடத்துல தனக்கு உன்னதமானவர்களை, தனக்கு மட்டுமே உரிமையானவர்களை, அதுல முக்கியமான உறவு எது? அந்த கணவன் மனைவி உறவு.
உறவு.
இத கன்னி தன்னை விட்டு கடந்து போயிடுச்சு அப்படின்னு நினைச்சா மன்னிப்பே கிடையாது. அவர்களிடத்துல எந்த ஜம்பமும் பலிக்காது.
கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். பொதுவா எந்த ஒரு மனுஷனுக்குமே மன அழுத்தம் அப்படிங்கிறது இயல்பா இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா இந்த மன அழுத்தத்துக்கும் ஜோதிடத்துல காரணம் இருக்கு, கிரகங்கள் தான் காரணம் அப்படின்னும் நம்ம மன அழுத்தம் சீரீஸ்ல தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். கன்னிராசி நேயர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்ன, இதை இவங்க வாழ்க்கையில என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை இவங்க எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
கன்னிராசினியர்கள்லாம் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்காங்க. மன அழுத்தம் ஏற்கனவே இருக்கு, நீங்க வேற வீடியோ போடல, அது இன்னும் எங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்னு. இவங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா என்ன?
நிச்சயமா, அதாவது நீங்க சொன்ன மாதிரி வீடியோ போட்டதுனால ஒரு மன அழுத்தம் வந்துடக்கூடாது. தயவு செய்து நான் சொல்றது என்னன்னா, மன அழுத்தத்தை வந்து மனநல மருத்துவம் தானே சரி செய்யணும், அது என்ன ஜோதிடத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது எது ஒன்றுக்குமே நம்ம துணையாக நம்ம பார்ப்பது தெய்வத்தை தான் பார்க்குறோம்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம ஜோதிடத்துல அந்த மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து சந்திரன் தாங்க. சந்திர பகவான் வந்து சந்திராஷ்டமத்தன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க, நம்ம மனசு ஒரு பதட்டமாகவே இருக்கிறது, நம்மளை சுத்தி இருக்கிற நிகழ்வுகள்லாம் நமக்கு எதிராக இருப்பது போன்று, எதிராகவே இருப்பது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
அப்படி சொல்லும்போது இந்த மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுக்கு காலச்சக்கரத்திற்கு 6வது ராசி. அது பாருங்க, 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றது வெற்றி, தைரிய, வீரிய, முயற்சி. இந்த 3வது பாவத்திற்கு 3வது பாவம்னு வச்சாலும் கூட எடுத்தோடனே சொல்றது 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு இடம்.
ம்.
இருந்தாலும் அந்த இடத்துல சந்திரன் அமரும் பொழுது அது ஒரு 3 நட்சத்திரத்துல சந்திர பகவான் இருப்பார். ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா. ஆமா.
அதுல பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்தை பொறுத்து உங்களுக்கு அந்த சந்திரனுடைய அம்சம் இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
அப்ப இந்த கன்னி ராசியில நீங்க பிறக்குறீங்க. இப்ப இந்த சந்திரன் என்ற மனோகாரகன் உங்களுக்கு என்னெல்லாம் உங்க மனசை வந்து அப்படியே உங்களை வந்து பக்குவப்படுத்துவார், உங்களை வந்து பதட்டப்படுத்துவார், உங்களுக்கு துன்பத்தை கொடுப்பார், உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். ஏன்னா மன அழுத்தங்கிறது துன்பத்துல மட்டும் வர்றது இல்லை, நல்லதுலையும் மன அழுத்தம் வரும். ஒரு நல்ல இன்டர்வியூக்கு போய் எனக்கு வேலை கிடைச்சிருமா, எனக்கு திருமணம் நல்லபடியா முடியுமா, நான் வந்து இந்த நாட்டுக்கெல்லாம் போயிடுவேனா அப்படின்றத உங்களுக்கு நல்லது நடக்க போகுது.
ம்.
ஆனா அந்த நல்லது எப்ப நடக்கும் அப்படின்றதுல ஒரு எதிர்பார்ப்பே சில நேரங்கள்ல வந்து அது நெகட்டிவா போயிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு ஒரு மன அழுத்தம் வரும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி கெடுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், இது நடந்துருச்சே, இது இப்படி இருந்திருக்க கூடாதே, இப்படி நடக்காம இருந்திருக்கணுமே அப்படின்றதுலையும் மன அழுத்தம் வரும். இதற்கும் கன்னி ராசிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவா ஒண்ணு நடக்குதுன்னா உங்க லக்னத்தின் அடிப்படையில 6ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்றத நீங்க பாத்துக்கணும்.
ம்.
8ஆம் இட கிரகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். 12ஆம் இட கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 6ஆம் இடங்கிறது நோயை, எதிரிகளை, வழக்குகளை கொடுத்து மன அழுத்தத்தை கொடுக்கும். 8ஆம் இடங்கிறது தீராத அவமானத்தை கொடுத்து திடீர் இழப்புகளை கொடுத்து ஒரு நெருங்கிய உறவுகளை பிரிய வச்சு அவமானங்களை ஏற்படுத்தி, அல்லது நெருங்கிய உறவுகள் நினைத்து ஒருத்தரை ஏத்துக்க வச்சு ஒரு புது வரவால ஒரு புது உறவால மன அழுத்தத்தை கொடுக்கும்.
ம். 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 ம்.
12ஆம் இடங்கிறது ஒரு விட்டே போயிடலாயா அப்படின்ற மாதிரியான ஒரு பயணங்களை கொடுக்கும். அந்த பயணங்களிலேயே சில தொந்தரவுகளை கொடுக்கும்.
ம்.
இப்படின்னு நம்ம பிரிச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 6, 8, 12 அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரி.
இதுல ராசி கன்னியா இருக்குது. அந்த ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரு முக்கியமான மன அழுத்தத்திற்கு ஒரு காரக கிரகமாக இவர்களுடைய ராசிக்கு வந்து விடுகிறார். என்னையா கன்னி ராசிக்கு சனி பகவான் வந்து 5ஆம் இடத்து பூர்வ ஜென்ம புண்ணிய கிரகம்னு சொல்றான். பூர்வ ஜென்மத்துல செய்த புண்ணியத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லிவிட்டு அந்த ராசிக்கு 5 கூடைய பூர்வ புண்ணியாதிபதியா இருக்கிறதுனால அவர் 6ஆம் இடங்கிற ருணரோக சத்துரு வேலையை செய்ய மாட்டார்னு சொல்லிட்டு இப்போ அவரே துன்பத்தை கொடுப்பாரே அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த சந்திரன் கன்னியில இருக்கிறார் இல்லையா, அந்த சனி பகவானுடைய 3 நட்சத்திரங்கள் இருக்கு பாருங்க.
ம். ம்.
பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்கன்னா. இது பூரா காலச்சக்கரத்துக்கு எங்க இருக்கு பாருங்க. கரெக்டா பூச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மேச ராசி காலச்சக்கரத்திற்கு முதலாவது ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, மனை, வாகனம், தாயார் நலன், அந்த இடத்துல சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கும்.
ம். ம்.
அப்ப கன்னி ராசிக்கு எப்படி கவலை வருமா?
சரி.
எங்க அம்மாவை நான் ஒழுங்கா பாத்துக்க முடியலையே, எங்க அம்மா கூட நான் இருக்க முடியலையே, ஒரு நல்ல வீட்டுல இருக்க முடியலையே, அல்லது வீட்டுல வந்து ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கு, தெய்வ நடமாட்டம் இல்லாம இருக்கு. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் வீட்டை தெய்வீகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
சரி.
ஏன்னா 4ஆம் இடங்கிறது உங்களுக்கு வீடு, மனை, வாகனஸ்தானம்னு சொல்றோம். அந்த வீட்டுக்கு ஆதிக்க கிரகமா குரு பகவான் வர்றதுனால அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் தெய்வீக கிரகமாக இருக்கிறதுனால வீடு ஒரு தெய்வீகமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வீட்டுல வந்து ஒரு நாள் பூஜை பண்ணலைனாலும், ஒரு நாள் சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏத்தலைனாலும், ஒரு நாள் கோவிலுக்கு போகலைனாலும் அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மன அழுத்தம் என்பது இவர்களுக்கு வந்துவிடும்.
வந்துடும். ம்.
அப்ப பூச நட்சத்திரம் என்று சனி பகவானுடைய நட்சத்திரம் கடகத்திற்கு ஆதிக்க கிரகமான சந்திரனுடைய வீட்டிலே இருப்பதால், அந்த சந்திர பகவானுடைய அமைப்பு கன்னியில இருப்பதனால இவர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படாம இவர்களால இருக்கவே முடியாது.
சரி. முடியாது.
இருக்கிறதுலே பெருந்துண்மை என்ன தெரியுங்களா? ஏற்கனவே பல நிகழ்வுகள் நடந்து போச்சு. அந்த நிகழ்வுகள் தூங்கும் போதும், படிக்கும் போதும், ஒரு பயணத்துல இருக்கும் போதும், வேலை பார்க்கும் போதும், பொதுவா கன்னி ராசி பிறரை காயப்படுத்தாத ஒரு ராசி, கண்ணியமான ஒரு ராசி. அதே போல எந்த இடத்துலையுமே ஒரு இடத்துல வந்து சில நேரங்கள்ல விட்டு கொடுத்து போயிடுவாங்க. என்ன ஒண்ணுன்னா, புதனுடைய அம்சம் பெற்று இருக்கிறதுனால சில வாக்கு உறுதிகளை கொடுத்து விட்டு சில இடங்கள்ல சில மாதிரி நான் நடந்துக்கிறதுக்காக சிரமப்பட்டு அந்த விஷயங்களை காப்பாற்ற முடியலன்னு நினைச்சு கண்ணியத்தில் எனக்கு ஒரு கலங்க வந்துருமோ அப்படின்ற மாதிரி இந்த கன்னி வந்து கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்குமா.
ம் ம். ஓ.
அதுக்கு அந்த பூச நட்சத்திரம் வந்து கடகத்துல இருக்கிறதுனால அப்ப இவர்களை வந்து ஒருத்தர் வந்து உதாசீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
கன்னிராசிக்காரர்களை வந்து இவங்களை விட்டு நம்ம பழக்கத்தையே குறைச்சிக்கலாம், இவங்களோட நம்ம பழக்கம் வேண்டாம், இவங்களோட பயணப்பட வேண்டாம் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கும் போது அவர்கள் நினைப்பதற்கு முன்பாகவே இவர்கள் 10 அடி ஒதுங்கி விடுவார்கள்.
ம் ம். ஓ.
நீ என்ன என்னை ஒதுக்குறது, நீங்க என்ன என்னை விளக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துன்பம் கூட உனக்கு வேண்டாம், உன் வாயினால நீ எனக்கு சொல்ற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் கன்னிராசிக்காரர்கள் இருப்பார்கள்.
ம். வச்சுக்க மாட்டேன்.
நீங்களே ஒதுக்கிருங்க அப்படின்னு சொல்லி நீ போயிடு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி தானாகவே போய்விடுவார்கள். அந்த துன்பத்தை கூட கன்னிராசிக்காரர்கள் பிறருக்கு கொடுப்பதற்கு விரும்புவதில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
புரியுது.
அப்புறம் இன்னொரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அனுச நட்சத்திரம்.
ம் ம்.
நமக்கு அதாவது பூர்வ புண்ணிய கிரகமா சனி பகவான் வந்து அவரே ஆறுக்குடையவராக வந்து அவர் போய் ஒரு நல்ல வீடுகள் எல்லாம் இருக்கக்கூடாதா? ஏற்கனவே செவ்வாய் வந்து பகை கிரகமான ஒரு வீடு.
சரி.
அப்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் வீட்டுல போய் சனி பகவானுடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய 4 பாதங்களும் அங்க இருக்கு.
ம் ம்.
அது கன்னி ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மட்டும் இல்லாது இளைய சகோதர பாவகன்னு சொல்றாங்க.
சரி.
அப்ப எல்லாருக்குமே என்ன இருக்கும், ஒரு போட்டி பந்தயம் அப்படின்லாம் வந்தா ஜெயிக்கணும், எனக்கு முதல் பரிசு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல விருப்பப்படுவாங்க.
கண்டிப்பா.
கன்னிராசிக்காரர்கள் பெரும்பான்மையாக உடல் உழைப்பை கொடுத்து ஒரு பந்தயத்திலே வெற்றி பெறுவதை விட அவங்கள்ட்ட ஒரு விஷயத்த பேச சொன்னாலோ, எழுத சொன்னாலோ, ஆர்ட் பண்ண சொன்னாலோ, ஒரு கவிதையை அந்த ஒரு பேச்சு கூட கவிதை நயனத்தோடு பேசக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிக்கு உண்டு.
ம்.
அந்த புதனுடைய அம்சமா இருக்கிறதுனால அதுவே வந்து அவர்களுக்கு 10ஆம் அதிபதி தொழில் கிரகமாகவும் புதன் வந்துடுறாரு.
சரி.
அப்ப தொழில் செய்யற இடத்துல ரொம்ப எல்லா ரெக்கார்ட்ஸையும் ரொம்ப பெர்ஃபெக்டா மெயின்டைன் பண்றது, எல்லா விஷயத்தையும் ஃபிங்கர் டிப்ல வச்சுக்கிறது. ஏன்னா புதனுக்கு வந்து கணக்கன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
வாழ்க்கை கணக்கை தெரிந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள், வாழும் கணக்கை தெரிந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள், வாழ்க்கையை கத்துக் கொடுப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அப்ப அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த புதனுடைய அம்சம் இருக்கிறதுனால எப்பயுமே ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
அந்த கணக்குல மண்ணள்ளி போற வேலையை சனி பகவான் செஞ்சு விட்டு போயிடுவார்.
ஓ.
ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சியில சனி உட்கார்ந்துருக்கிறார். ஒரு விஷயம் கிடைக்குது, ஒரு விஷயம் கிடைக்க போகுது, அல்லது ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் இருக்கணும்ல.
ம். கண்டிப்பா.
ஐயா எனக்கு இந்த விஷயம் கிடைக்க போகுது. கன்னிராசி எப்ப கிடைக்க போகுதுன்னு நினைக்குதோ அது கிடைக்க விடாம பண்றது.
எப்ப கிடைச்சதோ ஏன் கிடைச்சது அப்படின்னு நினைக்கிறது, எப்ப கிடைச்சதுல சந்தோஷம் இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்குதோ அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போடுறது. இது சனி பகவானுடைய குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யோகங்களை செய்யறதுக்கு கடமைப்பட்டவராக இருந்தாலும் கூட விதி கிரகம் என்று சனி பகவானை சொல்றோம். உங்கள் விதியை மதிகொண்டு இயக்கக்கூடிய கிரகம்னு சனி பகவான் சொல்றான். ஆசைப்பட வச்சதுக்கு அப்புறம் ஆசைப்பட்ட பொருளை அடைய விடாம, ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் ஆசைப்பட்ட பொருளை அடைஞ்சதுக்கு அப்புறம் துன்பப்படுவது கன்னிராசிக்கு பெரும் துன்பமாகவே அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல விருச்சகத்திலே செவ்வாயினுடைய வீட்டில் இருப்பதால் கொடுத்து விடுகிறார். ஏன் கொடுக்கிறாரு? செவ்வாய் வந்து ஒரு தைரிய கிரகமாக இருந்தாலும் கூட கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதியாக செவ்வாய் வருவதால் அஷ்டமாதிபதியினுடைய அம்சம் பெற்ற அந்த செவ்வாயினுடைய மற்றொரு வீடான விருச்சகத்திலே சனி பகவான் ஆறுக்குடையவன் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய ருண ரோக சத்துரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆதிக்க கிரகமா வருவதால் இந்த செவ்வாய் சனியெல்லாம் சேர்ந்து இருந்தா அல்லது அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் இருந்தா பூமியினால சிக்கல், தொழில்னால சிக்கல், தொழில் செய்யும் இடத்தில் சிக்கல், சகோதர வழி சிக்கல், பங்காளிகள் வழி சிக்கல், இந்த சிக்கலோ சிக்கல்னு கன்னிராசிக்கு ரொம்ப ஒரு மாதிரியான கலக்கங்களை எல்லாம் சனி பகவான் கொடுத்துறாரு. அதுலயும் இந்த சகோதர சென்டிமெண்ட்லாம் ரொம்ப இருக்கும் கன்னிராசிக்கு. ஏன்னா மூன்றாம் இட இளைய சகோதரன் இல்லையா, ஒரு மூத்தவங்களா கன்னிராசியில ஒரு பெண் பிறந்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தம்பி தங்கச்சி மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஆனா என்னவோ அந்த பாசம் வந்து அவர்களிடத்துல போய் திரும்ப வந்து இவங்க பாசமா இருக்காங்கிறதே அவங்க உணராத அளவுக்கு இருந்துக்குருவாங்க. அதே மாதிரி மூத்தவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது 11ஆம் இடத்து ஆதிக்க கிரகமா சந்திர பகவான் வர்றாரு. அந்த சந்திர பகவான் தாயினுடைய அம்சமாகி ராசி மேல அமர்ந்திருந்தாலும் கூட அந்த 11ஆம் இடத்தில் இருக்கிற கிரகமும் 11ஆம் இடத்தை பார்க்கிற கிரகமும் இவர்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கும். அப்ப ஜோதிடப்படி 11ஆம் இடங்கிறது என்னத்தை சொல்றோம்?
சரி.
திடீர், அதாவது வந்து திடீர் நட்பு, அதை வந்து இளைய தார அமைப்பு, 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதர அமைப்பு, இதெல்லாம் 11ஆம் இடத்தை சொல்றோம்.
சரி.
சரி, அப்ப இந்த இளைய தார அமைப்புகள்லாம் சில நேரங்கள்ல கன்னிராசிக்கு ஏற்பட்டு போயிடுது. ஏன்னா இது வந்து உபய ராசி அப்படின்னு சொல்றோம். அந்த உபய ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் கடுமையான கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்ற நிலையை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்.
ஓ.
அவரே 4ஆம் இடங்கிற சுகஸ்தானாதிபதியாகவும் அந்த குரு பகவான் வர்றார். அப்ப உபயத்திற்கு 4 7 கூடிய குருவே இவர்களுக்கு பாதகாதிபதியாக வருவதால், இவர்களுக்கு கடும் துன்பத்தை கொடுக்கக்கூடியவரே குரு பகவானாக இவர்களுக்கு வருவதால், அந்த குருவினுடைய வீட்டுல போய் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள் அங்கே போய் உட்கார்ந்துருக்கு பாருங்க.
ஓ.
அந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் கடகத்துல, மற்றொரு அனுச நட்சத்திரம் விருச்சகத்துல இன்னொரு ஒரு பகை வீட்டுல குருவோட வீட்டுல இருக்குதையான்னு சந்தோஷப்படும் போது அந்த குருவே உங்களுக்கு பாதகாதிபதியா வர்றதுனால உங்களுக்கு அமைந்த குருமார்கள், உங்களுக்கு ஒரு கோவிலுக்கு போற இடத்துல கன்னிராசிக்கு கவலை வந்துருதுங்க. கோவிலுக்கு போக முடியலையேன்னு கவலை, கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஏண்டா போனமேன்னு கவலை, பார்க்க கூடாத ஆளுகளை கோவில்ல பார்த்துட்டேங்க, அங்க போய் நிம்மதி இல்லைங்க, தேவையில்லாத மன அழுத்தங்க, எனக்கும் சாமிக்கும் ஒரே, நான் சாமிகிட்ட போய் சண்டை போட்டுட்டு வந்தேங்க, ச்சே என் சாமியே இஷ்ட தெய்வத்தானே அப்படி ஒரு பழிச்சு பேசிட்டேனே. உரிமையோடு போராடக்கூடியவர்கள் சாமிகிட்ட போய் எனக்கு ஏன் இதை பண்ணல, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட அழுத்தத்தை கொடுத்த, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட துன்பத்தை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாமிகிட்டயே பேசக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள்.
ஓ.
பேசுனதுக்கு அப்புறம் அந்த சுவாமியை நான் திட்டிட்டேனே, என் இஷ்ட தெய்வத்தை நான் பழிச்சு பேசிட்டேனே, என் குலதெய்வம் கோவிலுக்கு நான் போக முடியலையே, என் குலதெய்வம் கோவிலுக்கு நான் இதெல்லாம் செய்யணும்னு நினைத்தேன், ஆனா அதுக்கு தகுந்த பொருளாதாரம் எனக்கு கொடுக்கலையே அந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி மேலையெல்லாம் அதிகமாக கோபித்துக் கொள்வார்கள் கன்னிராசிக்காரர்கள். இது ரீதியான இவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். குருங்கிறது பெரிய தனங்க, பெரிய பணங்க, பெரிய விஷயங்கள் எல்லாமே குரு தாங்க. அந்த குருனால இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய மனிதன் அந்தஸ்து இவர்கள் பெறும்போது பெரும் தனத்தை கொடுத்து கூட அந்த அந்தஸ்தை இவர்களால பெற முடியாது.
ம். பெற முடியாது.
என்னையா இவ்வளவு காசு பணத்தை கொடுத்தோம், இவ்வளவு விஷயங்களை செஞ்சோம், இவ்வளவு நல்லது பண்ணோம்னா, இவ்வளவு பண்ணணும், ஒரு துளி அளவு கூட எனக்கான மரியாதை கிடைக்கலையே அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் கவலைப்படும் விதமாக அந்த குருவும் செய்து விடுகிறார்.
இப்போ மன அழுத்தம் வந்து இந்த கன்னிராசினியர்களுக்கு ஜோதிடத்தோட எவ்வளோ தொடர்பு படுத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த குரு அப்படின்னாலே குழந்தை தானே சார்? குழந்தை சென்டிமெண்ட் வந்து இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, குரு அப்படின்னா குழந்தை, அதுல வந்து தனக்காரகன் அப்படிங்கிற அமைப்பும் வர்றாரு.
ஆ
நான் அதனாலதான் முன்னமே சொன்னேன், பெரும் தனம், பெரும் காசு ஒண்ணு கொடுக்குறீங்க, அல்லது ஒரு பெரும் காசு உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு, அல்லது உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் டாக்ஸ் பிரச்சனை இருக்கு, அல்லது நான் எங்க சார் டாக்ஸ் கட்டுறேன், எனக்கு அதுவே பிரச்சனையா இருக்குது, பணமே பிரச்சனையா இருக்கு, தங்கவே இல்லை அப்படிங்கும் போதும் குருவைத்தான் நம்ம பார்க்கணும்.
ஆ ஆமா. ம் ம் பிரச்சனையா இருக்கு. ஆமா.
அதுல ஒரு அமைப்பு புத்திர காரகர்னு சொல்லக்கூடிய அமைப்பு குரு.
தனகாரகர் குரு, அதே மாதிரி குழந்தை அப்படின்னாலுமே வந்து குரு தான். இப்போ புத்திரகாரகர் குரு அப்படின்னும் போது குழந்தைனாலே சந்தோஷம் தானே சார்? குழந்தை எப்படி உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுப்பாங்க?
நிச்சயமா. அதாவது ஒருத்தருக்கு 50 வயசு ஆகுது, ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, சார் என் குழந்தைக்கு எப்படி இருக்கும்?
ம். சரி.
நாங்க அவங்களுக்கு ஒரு 70 72 வயசு இருக்கும், குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னு எனக்கு டவுட்டு.
ம்.
அப்புறமேல் சொல்றாங்க என் பையன் தான் சார் அப்படின்னாங்க. அப்பதான் நானே புரிஞ்சுக்கிட்டேன், எத்தனை வயது ஆனாலும் அம்மாவுக்கு குழந்தை தானே அப்படின்றதான அமைப்பு.
குழந்தை குழந்தை.
அப்படி பார்க்கும்போது அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பாருங்க, அந்த குருவோட வீட்டுல போய் சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ம். சரி
ஆனா அந்த உபயத்திற்கு பாதகாதிபதியான குரு பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திர ஸ்தானத்திலே நீச்சம் என்ற நிலையை பெறுகிறார். இப்ப பாருங்க, அந்த குழந்தையுடைய ஸ்டேஜை நான் 3 பருவமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் எனக்கு குழந்தையே இல்லை சார், தாமதமா குழந்தை கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு விதமான மன அழுத்தம்.
சரி.
அல்லது நான் எத்தனையோ மருத்துவமனை போயிட்டேங்க, எனக்கு வந்து இயற்கை முறையில குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க, செயற்கை முறையில குழந்தை பிறக்குன்னு சொல்றாங்க, அதுக்கும் சரின்னு லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணிட்டோம், ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா போயிட்டோம், எல்லா மெத்தடுலையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், அது அவங்க சொல்லக்கூடிய எல்லா வைத்தியம் எல்லா ஊருக்கும் போயாச்சு, எங்களுக்கு அழகுக்கு ஒரு குழந்தை இல்லையே சார், ஆஸ்திக்கு ஒரு கண்ணன் இல்லையே சார், ஆஸ்திக்கு ஒரு தெய்வம் இல்லையே சார், நான் போட்டோவில தான் சார் முருகனை குழந்தையா பார்க்குறேன், போட்டோல தான் சார் கண்ணனை குழந்தையா பாக்குறேன், என் வீட்டுல குழந்தையோட பாதம் படலையே சார், எல்லாரும் கோகுலாஷ்டமி அன்னைக்கு குழந்தைய நடக்க வச்சு அழகு பாக்குறாங்க, என் வீட்டுல ஒரு குழந்தை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் கவலைப்படுறாங்க.
ஓ,
ஒரு வழியா எனக்கு இல்லையே, குழந்தைகள்லாம் நல்லா பிறந்துருச்சே, நல்லா இருக்கே அப்படின்னா அந்த பாதகாதிபதியான குரு பகவான் டீன் ஏஜ்ல அந்த குழந்தை இருக்கும்போது, சார் என் குழந்தைக்கு என்னால வேணுங்கிறத பண்ணி கொடுக்க முடியலங்க, சின்ன வயசுல அவனுக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் வாங்கி கொடுத்தங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு ராத்திரி பகலா உழைத்து என் குழந்தை தூங்குனா நான் நிம்மதியா தூங்குவேங்க, ஆனா இன்னைக்கு என்னமோ சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் சார், அவனுக்கும் எது பிடிக்குதுன்னு தெரியல, எனக்கும் தெரியல, எனக்கு எது பிடிக்குன்னு அவனும் நடந்துக்க தெரியல, பெண் குழந்தைகளும் அப்படிதான் சார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய டீனேஜ் பருவத்துல குழந்தைகள்.
முடியல. இருக்காங்க.
அதே குழந்தை திருமண வயசுக்கு வந்துருது அப்படின்னு சொன்னா கன்னிராசிக்காரருக்கு பிள்ளை கல்யாணமே நடக்கல சார், கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் நிம்மதியே இல்லை சார், என் குழந்தை என் கூடயே இருந்திருக்கலாம் சார், என் குழந்தை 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 குழந்தை.
ம்.
அவங்களுக்கு பாருங்க, அந்த கல்யாண ஏஜ்ல வந்து அந்த குழந்தை ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அமைப்பு வந்தாலும் கூட இவர்களுக்கு அவர்கள் குழந்தையே அப்படின்ற நிலையில கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப சென்டிமெண்டா அந்த குழந்தையை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த குழந்தை நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க.
பெற்ற குழந்தைதான். ம் ம் ம்.
சரி, ஒரு வழியா கல்யாணம் எல்லாம் நடந்துருச்சு, பிரச்சனை நடந்துருச்சு, அதெல்லாம் சரியாகி போச்சு, எல்லாம் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்ல, அதை நினைச்சு கவலை.
ஆமா.
அந்த பிள்ளை என் பிள்ளையோட ஒத்து போக மாட்டேங்குது சார், எப்ப பார்த்தாலும் என் பேத்தி என் மகளோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு சார், எப்ப பார்த்தாலும் என் பேரன் என் மகனோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறார் சார், இது ஆப்போசிட்டா நடந்துகிட்டே இருக்கு சார்.
ஓ ஓ.
என் பிள்ளைக்கு வீட்டுல இருந்த நிம்மதி கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லைங்க, என் பிள்ளைக்கு கல்யாணத்துல சந்தோஷமா இருந்ததுங்க, பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சாங்கன்னே தெரியலங்க, அதுக்காக நாங்க எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்குறோங்க, அவங்க நல்லா இருந்தா போதுங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்கிறவங்களும் அந்த கன்னிராசிக்காரர்களுடைய கவலையை நாம் பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லலாம்.
ம். தெரியுது. இருக்காங்க.
இதெல்லாம் வந்து குரு கொடுக்கக்கூடிய ஒரு பெருங்கவலைங்க.
சரி சரி. இவங்க வந்து இந்த சகோதரரால மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. அதே மாதிரி அம்மாவை சரியா பாத்துக்க முடியல, அதுக்கும் ஒரு மன அழுத்தம். அதே மாதிரி குழந்தைகளை நினைச்சே மன அழுத்தம். சரி, இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமா. அதாவது சகோதரர்களால மன அழுத்தங்கிறது சகோதரர்கள் இவர்களுக்கு கொடுக்கிறார்களோ இல்லையோ, இவர்கள் அவர்களுக்கு கொடுக்கிறார்களோ இல்லையோ, ஒரு அந்த ஒரு என்ன எப்படியாவது என்னுடைய சகோதரன் எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும், என் கூட கடைசி வரையும் இருக்கணும் அப்படின்னு கன்னி விரும்பும்.
ஆ.
அதே மாதிரி தாயாருக்கு இவங்க சப்போர்ட்டா இல்லைனாலும் கூட தாய் சப்போர்ட்டா இருக்கிறேங்கிற பேர்ல ரொம்ப அழுத்தத்தை கொடுக்கிறது, ரொம்ப இவங்களை கண்ட்ரோல்லே வச்சிருக்கிறது.
ம்ஹும்.
இது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமாக இவர்களுக்கு மாறும்.
விஷயம்.
அந்த மாறுதல்னால இவர்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கும். சரி, இதுக்கெல்லாம் ஆறுதல் தர விஷயமா ஒரு பக்கம் சகோதரன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் அம்மான்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் அப்பான்னு வச்சுக்கோங்க, விரயஸ்தானம்னு வச்சுக்கோங்க, சூரியன், இதெல்லாம் வந்தாலும் கூட ஒரு பார்ட்னர், ஒரு லைஃப் பார்ட்னர், ஒரு கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து கன்னிக்கு நல்லா அமையணும் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த இடத்துல உங்களுக்கு லக்னத்தையும் நீங்க பாத்துக்கணும். அந்த இடத்துல இந்த குரு எப்படிப்பட்டவரா வர்றாருன்னா ஏழுக்கு அதிபதியா வர்றாரு. கன்னி ராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானே ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய மற்றொரு வீடான மீனத்திலே நீச்சம் என்ற நிலையை பெறுகிறார்.
சரி.
அப்ப இவங்க ஹஸ்பண்ட்காக, தன்னுடைய மனைவிக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா அவங்க வீட்லயே போய் இவங்க நீச்சம் அடைகிறதுனால உங்க அப்பா எங்க அப்பா, உங்க அம்மா எங்க அம்மா, உங்க அண்ணன் எங்க அண்ணன், அவங்க வந்து மாமே மச்சனே, அண்ணன் அண்ணி அப்படி கூட சொல்றது இல்ல, அத்தை நாத்தனார் அப்படி சொல்றது கிடையாது, மாமனார் அப்படின்னு சொல்றது கிடையாது.
ம். அப்படி இருக்குமா? ஆ.
பெரும்பான்மையா கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய கணவன் வழி உறவுகளை கூட தன் உறவுகள் போல் பார்த்துக் கொள்கிறார்கள்.
ம். ஓ.
ஏன்னா எங்களுக்கு அந்த அந்த பாண்டிங்ல உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டுல போய் இவங்க நீச்சம் அடைகிறதுனால ஓவர் அட்வான்டேஜ், நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போறது, நிறைய விஷயங்கள்ல மன்னிப்பு கேட்கறது. நிறைய சொல்லுவாங்கல்ல, எப்பயுமே ஒருத்தர் வந்து வேல்யூவா இருக்கணும்னா அவங்களுடைய அவைலபிலிட்டியை குறைக்கணுமா, தன்னுடைய நேரத்தை நிறைய ஒருத்தருக்கு கொடுக்க கூடாதான், தன்னுடைய நேரத்தை எப்பயுமே சுருக்கிக்கணுமா.
குறைக்கணும். ம்.
ஆனா கன்னி ராசி கன்னியங்கிற பேர்ல தனக்கான நேரத்தை தானே போய் அதிகமாக கொடுத்து அவர்களால் ரொம்ப மனம் நொந்து போய் அந்த இடத்துல இவர்கள் ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள்.
ஆளாறாங்க.
அப்ப இவங்க கொஞ்சம் தன்னுடைய டைமை வந்து குறைச்சிக்கணும், தனக்கான நேரத்தை வந்து தானுக்கு பயன்படுத்தணும்.
ஓ.
என்னதான் பார்ட்னரா இருந்தாலும், என்னதான் கணவன் மனைவியா இருந்தாலும் ரொம்ப விட்டு கொடுத்து போறேன் அப்படின்ற பேர்ல, ஏன்னா நீச்சம் பெறாங்கல்ல அங்க போய், அதனால இவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்கள். சரி, விட்டு கொடுத்து போனா குடும்பம் நல்லா தானே இருக்கும், கெட்டு போகாதுல, விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லையே அப்படின்னு சொன்னாலும் கூட இவர்கள் எந்த எல்லை வரை போவார்கள்னா, அந்த விட்டு கொடுக்கறது வந்து இவர்கள் மேல தப்பே இல்லைனாலும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவாங்க.
கெட்டு போவதில்லை. சரி.
ஆனா தன்னுடைய பார்ட்னருக்கு வேற ஒரு அஃபேர் ஏற்படுது, அல்லது தன்னை விட்டு அவர் கடந்து போறார், தன்னை விட்டு இந்த பெண் கடந்து போறார், தனக்கான அங்கீகாரத்தை அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது கன்னி கவலைக்கிடமான ஒரு ராசியாக மாறிவிடும்.
ம் ம். மாறுது.
அந்த இடத்துல தனக்கு உன்னதமானவர்களை, தனக்கு மட்டுமே உரிமையானவர்களை, அதுல முக்கியமான உறவு எது? அந்த கணவன் மனைவி உறவு.
உறவு தான்.
இத கன்னி தன்னை விட்டு கடந்து போயிடுச்சு அப்படின்னு நினைச்சா மன்னிப்பே கிடையாது. அவர்களிடத்துல எந்த ஜம்பமும் பலிக்காது.
யாருமே விட்டு கொடுக்க முடியாதுல்ல சார். கன்னிராசி மட்டும் எப்படி விட்டு கொடுப்பாங்க?
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி யாருமே விட்டு கொடுக்க முடியாது. ஆனா மற்றவர்கள் எல்லாம் எப்படி பண்றாங்க, ஆரம்ப நிலையிலேயே ஃபைட் பண்ணுவாங்க. கன்னிராசி புரிய வைக்கும். வாய்ப்பு அப்படின்ற விஷயத்துக்காக கன்னிராசி ஏங்கி கிடக்கும்.
சரி
அந்த வாய்ப்பையும் புரிய வைக்கிறதையும் எவ்வளவோ சொல்லி பார்க்கும். கேட்கலைன்னா கலட்டி விட்டு போயிட்டே இருக்கும் கன்னிராசி. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் இங்க வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதான் இதனுடைய நுட்பம்.
சரி சார், கன்னிராசி யாராலெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்பப்போ கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இதுக்கு என்னதான் சார் தீர்வு?
சில இது பயப்படுறதுக்காக நான் சொல்லலை. ஒரு மன அழுத்தம்ங்கிறது ஒரு ராசியை வைத்து இத்தனை பாவகங்கள்ல உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
சரி.
அப்ப இதற்கு தீர்வு அப்படின்னு சொல்லும்போது நான் முதவே சொன்னேன், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொன்னோம்.
துணை.
கன்னி புதனுடைய அம்சம், மகாவிஷ்ணுடைய அம்சம். அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த பிரம்மா விஷ்ணு சிவன், அதுல அந்த மூவரும் நினைத்தால் எப்படிப்பட்ட தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் இணைந்திருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் ஸ்தலங்கள். அதுல அவங்கவுங்க மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ நீங்க வந்து சவுத் சைட்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா சுசீந்திரத்தை எடுத்துக்கலாம்.
ம். சரி.
உங்களுக்கு திருச்சிக்கு பக்கத்துல உத்தமர் கோவில் மும்மூர்த்திகள் ஸ்தலம் இருக்கு, ஈரோடு பக்கத்துல கொடுமுடி இருக்கு.
ஆமா.
இதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, அவங்கவுங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் ஸ்தலங்களை நீங்க கமெண்ட்ஸ்ல போடும்போது அது புண்ணியமாக மாறி 4 பேர் போறதுக்கு உதவியா இருக்கும்.
ம். நிச்சயம்.
இதெல்லாம் போடுங்க, நிச்சயமா நல்ல அமைப்புகள், மன அழுத்தங்கள் உங்களுக்கு குறைக்கும். அந்த பிரம்மா விஷ்ணு சிவனிடத்திலே முறையிடுங்கள். அந்த மும்மூர்த்திகளால், தேவாதி தேவர்களால் உங்களுடைய மன அழுத்தங்கள் குறைந்து வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெறுவீர்கள்.
நீங்க ஒரு விஷயம் ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. நம்ம ஊர் பக்கத்துல எந்த மும்மூர்த்தி கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போய் வழிபடுறதே சிறப்பானதாக இருக்கும். இதுக்கு ஒரு நல்ல தீர்வாவும் அமையும் சொல்லியிருக்கீங்க.
இதுல இன்னொரு நுட்பமும் சொல்றேன்.
ம்.
சரி, உங்களுக்கு மும்மூர்த்திகள் கோவிலுக்கு போக முடியல, அதுவே மன அழுத்தமா எடுத்துக்க கூடாது.
ம்.
இல்லைங்களா? ஒரு அரச மரத்திலே மும்மூர்த்திகளும் இருப்பதாக ஐதீகம்.
கண்டிப்பா.
ஒரு அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார்ட்ட போய் தீபம் ஏத்திட்டு ஏதோ ஒரு கனி வகை வைத்துட்டு அந்த மரத்தோட இருக்கக்கூடிய விநாயகரை ஒரு 3 முறை சுற்றி வழிபாடு பண்ணுங்க.
ஓ. ம். ம்.
அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வாங்க, மன அழுத்தம் அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும்.
சூப்பர் சார், ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கன்னிராசினியர்கள் எது எதுக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க, யாராலெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க, இந்த கிரகம் எந்த கிரகம் வந்து இதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்ததா நம்ம வந்து துலாம் ராசினியர்கள் இவங்களுடைய மன அழுத்தத்துக்கு காரணம் எந்த கிரகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா. குரு வாழ்க, குருவே துணை.
நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இப்போ சார் சொல்லக்கூடிய இந்த மன அழுத்தம் கன்னிராசி நேர்கள் நீங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு எந்தெந்த விஷயம் எல்லாம் கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி கன்னிராசி நேர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. astrologer gokulakkan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸா வரும். Thanks for வாட்சிங்.